Welcome to Levi Properties YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அஞ்சுகிராமம் பக்கத்தில், அதாவது அஞ்சுகிராமத்துலேருந்து ரோகிணி இன்ஜினியரிங் காலேஜ் பக்கத்தில் ஒரு 3.25 சென்டில் இருக்க ஒரு அருமையான புத்தம் புதிய வீடை பற்றி தான் நாங்கள் உங்களுக்கு காட்ட போகிறோம். பார்த்தீங்கன்னா அஞ்சு கிராமத்துலேருந்து மிக அருகில் ரோகிணி இன்ஜினியரிங் காலேஜ் பேக்ரவுண்டில் பார்க்குறீங்க. ரோகிணி இன்ஜினியரிங் காலேஜ் பக்கத்தில் 3.25 சென்டில் ஒரு சிங்கிள் ஃப்ளோரில் ஒரு விலை குறைஞ்ச, அதாவது 35 லட்சத்தில் ஒரு அருமையான ஒரு வீடு. 35 லட்ச ரூபா தான். Approved லேண்டு. உங்களுக்கு வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு 2 பெட்ரூம் 2 BHK அப்படிங்கிறதுல பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சுற்றிலும் பெரிய வீடுகள்லாம் கட்டிகிட்டு இருக்காங்க. நல்ல அருமையான வீடு. உங்களுக்கு இந்த ரேட்டுக்கு தகுந்தாப்புலலாம் உள்ள ஒரு வீடு. சுற்றிலும் நல்ல ஒரு அந்த எல்லா ஒர்க்குகளும் கம்ப்ளீட் ஆகியாச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் எல்லாமே உண்டு. இப்போ நம்ம வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து மார்பனைட் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு டோரு மார்போனைட்டு போட்டு நல்ல எல்லா ஒர்க்குகளுமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஒரு கார் பார்க்கிங் இருக்குது. வீடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வீடியோ அந்த டிவி ஸ்டாண்ட் எல்லாமே உண்டு. மேலே வந்து ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. எல்லா ஒர்க்கும் ரொம்ப ஒரு அருமையான முறையில் ஒரு ஒர்க்கு பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். 2 பெட்ரூம் கிச்சன் ஹாலோடி இருக்கிறது. கிச்சன் பார்த்திங்கன்னா மாடுலர் கிச்சன்லாம் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஹால்லேயும் உங்களுக்கு வந்து கபோர்டு ஒர்க்குகள் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. ரொம்பவே அருமையான ஒரு முறையில் அவங்க வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. கீழே வந்து ஃப்ளோரிங் ஒர்க்கு மார்பரேட்டில் பண்ணியிருக்காங்க. 2 பெட்ரூம் இந்த பாருங்கள். இந்த இது வந்து மாஸ்டர் பெட்ரூம். இதில் வந்து என்ன ஒன்றுன்னா வந்து அட்டாச்சு பாத்ரூமில் வந்து காமன் தான் இருக்குது. வெளியிலையும் ஒரு பாத்ரூம் இருக்குது. ஸோ இது வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். 2 பெட்ரூம் இருக்குது. பாத்ரூம் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா ஸ்பேசியஸாக தான் இருக்குது. உங்களுக்கு வெஸ்டர்ன் டைப்பில் பண்ணியிருக்காங்க. உள்ளே குளியல் எல்லாமே செட் பண்ணியிருக்காங்க. எல்லா ஆப்ஷன்ஸுமே இதில் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு பெட்ரூம், 2 பெட்ரூம் இருக்குது. 2 பெட்ரூம், ரெண்டாவது பெட்ரூம். இதில் வந்து கபோர்டு இருக்குது. கபோர்டு வந்து உங்களுக்கு வந்து ஃபர்னிச்சரில் பண்ணியிருக்க கபோர்டு உங்களுக்கு நல்ல குவாலிட்டியில் பண்ணியிருக்காங்க. இப்போ திரும்ப ஹாலில் இருந்து கிச்சன் போகிறீங்க. கிச்சன் வந்து ரொம்ப நல்ல ஒரு ஸ்பேசியஸான கிச்சனாக இருக்குது. நீங்கள் பார்த்துருக்கீங்க. உங்களுக்கு எல்லா வசதியுமே டைல் பண்ணி அந்த கபோர்டு ஒர்க்குகள் எல்லாமே பாத்திரம் வைக்கிறதுக்கு எல்லாமே பார்த்துருக்கீங்க. ரொம்பவே நல்ல ஒரு ஒர்க்கு. சுற்றிலும் வந்து நல்ல ஒரு பசுமையான இடங்கள் தான். நல்ல காற்று, நல்ல ஒரு க்ரீனிஷான அந்த அமைதியான ஒரு இடம்னு சொல்லலாம். இது வந்து வெளியே உள்ள பாத்ரூம். எல்லாருக்குமே இதை பிடிக்கும். எந்த இடம் வேணும்னு சொன்னீங்கன்னா லேவி ப்ராப்பர்ட்டிஸுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Levi Properties Nagercoil. உங்களுக்கு ஓனர் 35 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேசி குறைச்சிக்கலாம். நீங்கள் வாங்க, நேரில் வந்தீங்கன்னா உங்களை நான் இடத்த பார்த்துட்டு காட்டி தரலாம். இதில் சுற்றி வந்து பிளாட்டு தான் போட்டிருக்கோங்க. எல்லாமே அப்ரூவல் பிளாட்டு, எல்லாமே வீடுகள் தான் வரப்போகுது. பக்கத்தில் ரோகிணி இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு அருமையான ஒரு வீடு வாங்கினா இது வாங்கலாம். இது மாதிரி வீடு இடங்கள், தோட்டங்கள் வாங்கணுன்னா லேவி ப்ராப்பர்ட்டிஸை கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு நம்பர் சொல்கிறேன், 9751636518. Thank you so much for watching this. நன்றி.